Welcome to our aanmeegakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் ஞானியும் பக்தியும், ஃபிலாசபி தத்துவ சாஸ்திரம் என்று தனியாக எடுத்துக்கொண்டே இந்த நாளில் பார்ப்பதால் அத்வைத ஞானத்தை சொன்ன ஆச்சாரியால் பக்தி மார்க்கத்தை அபிவிருத்தி பண்ணியிருப்பாரா? இதெல்லாம் வெறும் புரளி. எவரோ பண்ணின ஸ்தோத்திரங்களை ஆச்சாரியால் பேரில் ஏற்றிவிட்டார்கள். யந்திர ஸ்தாபனம் முதலானதும் அவர் செய்திருக்க முடியாது என்கிறார்கள். ஆனால் நம் ஆச்சாரியால் ப்ரொஃபஸர் பாடம் சொல்கிற மாதிரி ஃபிலாசபி என்று பிரித்து கொண்டு போனவர் இல்லை. ஃபிலாசபி வராத சாதாரண ஜனங்கள் முதற்கொண்டு சகலரையும் அவரவர் இருக்கிற நிலையிலிருந்து அந்த நிலையை அனுசரித்து கொண்டு போயே கொஞ்சம் கொஞ்சமாவது தூக்கிவிட வேண்டும் என்றுதான் அவர் வந்தார். அதனால் ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்களுக்கு ஒரே அத்வைதமாக தம்முடைய பாஷ்யங்களிலும் பிரகரண கிரந்தங்களிலும் உபதேசம் பண்ணினாலும் மற்ற ஜனங்களை உத்தேசித்து அவரவர் ஸ்வதர்மப்படியான கர்மாவையும் பக்தியையும் நிரம்ப போஷித்து விருத்தி செய்து கொடுத்தார். இதற்காக சேத்திரம் சேத்திரமாக போவது, ஆலய பிரதிஷ்டையும் எந்திர ஸ்தாபனமும் பண்ணுவது, ஸ்தோத்திரம் செய்வது முதலானவற்றை பண்ணினார். எல்லாம் ஒன்று என்கிறவன்தான் ஞானி. பகவான் பக்தன் என்று இரண்டாக பிரிந்துள்ள போதே பக்தி இருக்க முடியும். அதனால் ஒரு ஞானி பக்தனாக இருக்கவே முடியாது என்று ஆர்கியூ செய்கிறார்கள். ஆர்கியூ செய்கிறவர்கள் தங்களுக்கே அத்வைத ஞானம் வந்துவிட்டதாக சொல்லிக்கொள்ள முடியாது. ஆனால் நிஜமாகவே அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றிருந்த சுகபிரம்மம் எப்படி இருந்தார்? மதுசூதன சரஸ்வதி எப்படி இருந்தார்? சதாசிவ பிரம்மேந்திரால் எப்படி இருந்தார் என்று பார்த்தால் அவர்களெல்லாம் பரம பக்தர்களாகவும் இருந்து கொண்டு பக்தி நூல்களை உபகரித்திருக்கிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட அத்வைதத்தை ஒப்புக்கொண்டவர்தான். ஆனால் காளி காளி என்றே பக்தியாக இருந்திருக்கிறார். சமீபத்தில் ரமண ரிஷியும் அருணாச்சலேஸ்வரரை ஸ்துதி பண்ணி இருக்கிறார். இன்னொரு பக்கம் மாணிக்க வாசகர், நம்மாழ்வார், அருணகிரிநாதர், தாயுமானவர் மாதிரி பக்தியிலே உருகி உருகி பாடியவர்கள் அத்வைத அனுபூதிமான்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய பாடல்களில் அங்கங்கே ஃப்ளாஷ் ஆகிறது. ஞானி பக்தி கிரந்தம் பண்ணக்கூடாது என்றால் அவன் ஞான கிரந்தமும் தான் பண்ணக்கூடாது என்பேன்.
இவர்களுடைய வாதத்தின்படி ஞான நூல்களை பண்ணினவர்கள், ஞான உபதேசம் பண்ணினவர்கள் அத்தனை பேரும் ஞானி இல்லை என்றுதான் ஏற்படும் என்பேன். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், ஞானி லட்சணம் என்ன? லோகமெல்லாம் மாயை, தங்களை தனித்தனி ஜீவாத்மா என்று ஜனங்கள் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் அஞ்ஞானம் என்று அனுபவத்தில் தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட லோகத்தையும் அதிலே அஞ்ஞானத்துக்கு ஆஸ்பதமாக இருக்கிற மனசையும் தொலைத்து முழுகிவிட்டு அப்படியே அகண்ட ஆத்மாவில் அத்வீதியமாக எல்லாம் தானாக தனக்கு வேறல்லாமல் இருக்கிறது தானே ஞானி லட்சணம். அப்படிப்பட்டவன் உபதேசம் பண்ணுகிறான் என்றால், புஸ்தகம் எழுதுகிறான் என்றால் அது ஞான விஷயமான பிரசங்கம். புஸ்தகம் என்றால் கூட எப்படி சரிவரும்? இவனுக்கு வெளியிலே நிஜமாகவே லோகம் இருக்கிறது. இவனுக்கு வேறாக நிஜமாகவே தனித்தனியாக அநேக ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள் என்று இவன் நினைத்தால்தானே அப்படி இவனுக்கு வேறாக உள்ள லோகத்தை உத்தரிப்பதற்கும் ஜீவர்களுக்கு ஞானம் தருவதற்கும் இவன் எழுத்து மூலமாகவும் பேச்சு மூலமாகவும் உபதேசம் பண்ண நினைப்பான். இப்படி பார்க்கும்போது அத்தனை ஞானாச்சாரியர்களும் வாஸ்தவத்தில் ஞானி இல்லை என்று தானே ஆகிவிடும். அந்த மாதிரி சொல்லலாமா? சொன்னால் எத்தனை அபச்சாரம்! ஞானிகளாக இல்லாதவர்கள் தந்த உபதேசத்திற்கு என்ன சக்தி இருக்கும்? அனுபவியாக இல்லாத ஒருத்தனின் வாக்குக்கு என்ன பவர் இருக்கும்? ஆனால் பிரத்யக்ஷத்தில் பார்த்தாலோ பகவத்கீதையில் ஞானத்தை பற்றி வருகிற அத்தியாயங்கள் அல்லது நம் ஆச்சாரியால் பண்ணின விவேக சூடாமணி அல்லது தத்தாத்ரேயரின் அவதூத கீதை, வசிஷ்டர் உபதேசித்த யோக வாசிஷ்டம் அல்லது ஒரு தாயுமானவர் பாடல் ஆகியவற்றை படிக்கிற போதே படிக்கிற மட்டுமாவது அது நம்மையும் இந்த மாயையை தாண்டி சாந்த சமுத்திரமாயிருக்கிற ஏதோ ஒன்றுக்கு தூக்கி கொண்டு போகிறதே. பக்குவ ஸ்திதியில் இவற்றை படித்துவிட்டே ஒரு வேகம் வந்து வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காட்டுக்கு குகைக்கு போய் ஏகாந்தத்தில் ஆத்மாராமர்களாக உட்கார்ந்து கொண்டவர்களும் இருந்திருக்கிறார்களே. இவற்றை எழுதியவர்கள் அனுபவ சிகரத்தில் இருந்து கொண்டு எழுதாவிட்டால் இந்த சக்தி அவர்கள் உபதேசத்துக்கு எப்படி வரும்? அதனால் ஏதோ தர்க்க ரீதியில் ஞானிக்கு எப்படி பக்தி வரும்?
ஞானி எப்படி உபதேசம் பண்ணுவான் என்றெல்லாம் கேட்டு இதெல்லாம் சாத்தியமில்லாதது என்றாலும் சாத்தியம் அசாத்தியம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஈஸ்வர லீலையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஞானி உள்ளுக்குள்ளே அத்வைதமாக இருந்து கொண்டே எப்படி வெளியில் துவைதமாக காரியம் செய்கிற மாதிரி தெரிகிறான் என்றால் ஈஸ்வர லீலை என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு ஞானிக்கு மனஸ் போய்விட்டது, மாயை போய்விட்டது என்றால் அதற்காக வெளியிலே இருக்கிற லோகமும் ஜீவ பிரபஞ்சமும் அப்படியே இல்லாமல் போய்விடுகிறதா என்ன? இதிலிருந்து என்ன ஆகிறது? வேறு ஏதோ ஒரு பெரிய மனஸ்தான் இது அத்தனையையும் பண்ணி எத்தனையோ விதிகளை போட்டு பிரபஞ்சத்தை ஒரு சீரில் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது. ஜீவர்களை சீர்கெட்டு அவரவர் மனம் போனபடி மாயையில் ஆட்டி வைத்து கொண்டும் இருக்கிறது என்றுதானே ஆகிறது. அந்த சக்தியைத்தான் அத்வைத சாஸ்திரத்திலே சகுண பிரம்மம் ஈஸ்வரன் என்று சொல்கிறது. சாக்த சாஸ்திரங்களிலும் சைவ சாஸ்திரங்களிலும் காரியமில்லாத நிர்குண பிரம்மத்தை சிவம் என்கிற போது இந்த சகுண பிரம்மத்தை தான் சக்தி, பராசக்தி, அம்பாள் என்பது. நிர்குண பிரம்மமே இப்படி சகுண பிரம்மமாயும் வெளி விவகாரம் பண்ணுகிறார் போலத்தான் நிர்குணானுபவத்தில் சித்தியடைந்த ஞானியும் வெளி விவகாரம் பண்ணும்படி அந்த சகுண பிரம்மமே வைத்திருக்கிறது என்றே சொல்லணும். மாயை போக வேண்டும், மனஸ் போக வேண்டும் என்று ஒருத்தன் தானாக தியான விசாராதிகளால் பிரயத்தனம் பண்ணுவது ஞான மார்க்கம். இன்னொரு வழி அந்த மனசை அதையும் இத்தனை மாயையையும் பண்ணின பராசக்தியிடம் பக்தியில் அர்ப்பணம் பண்ணுவது. திருடன் கையிலேயே சாவியை கொடுக்கிற மாதிரி லீலா நிமித்தமாக அது இத்தனை மாயை பண்ணினாலும் மனசை ஆட்டு ஆட்டு என்று ஆட்டினாலும் உண்மையில் அது பரம கருணாமயமானது. பிரிந்திருந்து பிறகு சேர்ந்தால்தான் சேருவதின் அருமை தெரியும், பெருமை தெரியும். அப்படி சேர்த்து கொள்ளும்படி ஒரு ஜீவன் பிரார்த்திப்பதில் பக்தியின் ரசமும் பிரார்த்தனையை கேட்டு அதன்படி சேர்த்து கொள்வதில் தன்னுடைய பரம பிரேமையான அனுகிரக ரசமும் தெரியும் என்பதற்காகத்தான் பராசக்தி துவைத விளையாட்டு விளையாடுவது. ஆகையால் ஒருத்தன் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று அவளையே பக்தி பண்ணுகிற போது அவளே ஞான பாலை கொடுத்து விடுவித்து விடுவாள். பக்தி என்றாலே அதன் லட்சியம் கோல்.
பகவானை பிரிந்திருந்து உபாசிக்கும் துவைத பாவம்தான் என்ற தப்பான அபிப்பிராயத்திலேயே ஞானி அத்வைதி எப்படி பக்தி வழியை சொல்லுவான் என்று கேட்கிறார்கள். பகவான் பக்தன் என்று பிரிந்திருந்து உபாசிக்க உபாயமாக இருக்கிற பக்தி வழியில் போகிறவனே உன்னிடமிருந்து பிரிந்தில்லாமல் ஒன்றாக போய்விட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற நிலைக்கும் அந்த பக்தியே அவனை அழைத்து கொண்டு போகும் என்பது தெரியாததால் இப்படி சொல்கிறார்கள். அந்த நிலை அவனுக்கு வரும்போது காரிய பிரம்மம் சகுன பிரம்மம் என்று சொல்லும் பராசக்தியே அவனுக்கு காரண பிரம்மம் நிர்குண பிரம்மம் என்று சொல்லும் அத்வைத வஸ்துவிடம் கொண்டு சேர்க்கும் ஞானத்தை பிரசாதிப்பாள். ஞான மார்க்கத்தில் போக முடியாதவர்கள் பக்தி பண்ணி பண்ணியே ஈஸ்வர பிரசாதமாக ஞானத்தை அடைய முடியும் என்று ஒரு ஞானி தெரிந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு உபகாரமாக பக்தி ஸ்துதிகள், எந்திர ஸ்தாபனம் எல்லாம் பண்ணுவான். பூஜா பத்ததிகளை சீர்படுத்தி கொடுப்பான், பூஜை பண்ணுவான், கோவில் குளம் கட்டி கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கியங்களை சிரவண மனன நிதித்தியாசனங்களால் பிரத்யக்ஷ அனுபவமாக ஆக்கிக் கொள்கிற ஞான மார்க்கம் எல்லாருக்கும் கைவராது. மனஸ் தொலைந்தால்தான் ஆத்மாவை பிரம்மமாக தெரிந்து கொள்ள முடியும் என்றால் அந்த மனசை எதனால் தொலைப்பது என்று தெரிய மாட்டேன் என்கிறது. அதுதான் தொலைய மாட்டேன் மாட்டேன் என்று பழி வாங்குகிறதே. மனசை தொலைக்கிற முயற்சியையும் மனசே தானே செய்கிற மாதிரி இருக்கிறது. அதுவே எப்படி தன்னையே தொலைத்து கொள்ள முடியும்? உள்ளங்கையால் இன்னொருவரை அடிக்கலாம், அதையே அடித்து கொள்ள சொன்னால் எப்படி முடியும்? இப்படி ஒன்றும் புரியாத தசையில் திண்டாடி கொண்டிருந்தாலும் இத்தனை மனசுகளையும் பண்ணிவிட்டிருக்கிற ஒரு பெரிய சக்தி இருக்க வேண்டும் என்று புரிகிறதோ இல்லையோ? எனவே நாமே நம் மனசை அடக்கிக் கொள்கிற பிரம்ம பிரயத்தனத்தை விட்டுவிட்டு சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சம்மன்காரன் காலிலேயே விழலாம் என்று அந்த பராசக்தியின் காலிலேயே போய் விழுந்தால் அவளே இந்த மனசை அடக்கி விடுவாள். அதற்கான ஞானத்தை அனுகிரகித்து விடுவாள். ஒன்று மனோநாசம் என்று ஜீவ மனசை அடியோடு இல்லாமல் பண்ணி தன்னுடைய சாந்தமான சிவ நிலையை தந்து சிவோகம் என்று ஆக்கலாம். அல்லது எல்லாம் என் விளையாட்டுத்தானேடா விளையாட்டு வினையானதை எல்லாம் மாயா திருஷ்டியால் தான் அதை அழுத்தி துடைத்து எடுத்து விடுகிறேன். அப்புறம் நீயும் என் மாதிரியே உள்ளே சாந்தம் சிவம் அத்வைதமாக இருந்து கொண்டு வெளியிலே மாயை தொடாத ஒரு சுத்த மனசை வைத்துக்கொண்டு நான் அடிக்கிற இத்தனை கூத்தையும் ரசித்து ஆனந்த கூத்தாடி கொண்டிருக்கலாம். அப்படி உன்னை எனக்குள்ளேயும் என்னையே இந்த பிரபஞ்ச ஆட்டத்திலேயும் பார்த்து கொண்டு மனசை நிர்மூலமாக்கி கொள்ளாமல் பரிபூரணமாக ரொப்பிக்கொண்டு ஆனந்தமாக கிடடா என்று சொல்லி அப்படி பண்ணியும் விடலாம். எத்தனை எத்தனம் பண்ணினாலும் மாயை போகவில்லையே, லோகம் போகவில்லையே, மனஸ் போகவில்லையே என்று வெட்கப்பட்டு கொண்டு அவமானப்பட்டு கொண்டு அழுதால் அவள், ஏன்பா அழற, ஏன்பா அவமானப்படுற, லோகம் போகலையேன்னா நீ அதை பண்ணியிருந்தா தானே உன்னால போக்கிக்க முடியும். நீயா அதை பண்ணினே? இந்த சூரிய சந்திராதிகளை, மலையை, மரத்தை, செடியை, கொடியை, சமுத்திரத்தை, புழு பூச்சி, மிருகம், பக்ஷின்னு லட்சக்கணக்கான ஜீவராசிகளை, மனுஷ்ய வர்க்கத்தை நீயா பண்ணினே? இதையெல்லாம் நீ பண்ணலைன்னா நீ நீன்னு சின்னதா ஏதோ ஒன்ன நினைச்சு அழுதுண்டிருக்கியே, அதை மட்டும் நீயேவா பண்ணிண்டே? இது எல்லாத்தையும் ஒன்னான என்னோட வேஷந்தான்னு தெரிஞ்சுக்காம வேற வேற வஸ்துக்கள்னே நினைக்கிற மாயா திருஷ்டியையும் நீயேவா உண்டாக்கிண்டே? அப்பா குழந்தை, லோகம் மனசு இதுகளிலே மாட்டிண்டு முழிக்கிற நீ, நீங்கிறது மாட்டி வைக்கிற மாயை எல்லாம் நான் பண்ணினதுதான். மம மாயா துரத்தியா நே தானே கிருஷ்ணன் வாயாலே சொல்லியிருக்கேன். தெய்வீனும் அங்கே சொல்லி இருக்கேனே, தெய்வ சக்தியால் ஆனது என்று அர்த்தம். நீயே பண்ணிண்டது அப்படின்னா நீயே போக்கிக்கவும் முடியும். பூர்ண திவ்ய சக்தியான நான் பண்ணினதுன்னா என் விளையாட்டில் நான் மட்டுமே சர்வசக்தியாகவும் உன் மாதிரி ஜீவன்களை கிஞ்சித் சக்தர்களாயும் அற்ப சக்தியுள்ளவர்களாகவும் வச்சுக்கிற போது நான் பண்ணின மாயை, மனசு, லோகம் முதலானதுகளை நீயா போக்கிக்க முடியலைன்னா அதுக்காக ஏண்டா அழணும், அவமானப்படணும்? அது உன் சக்தியிலே இல்லாத சமாச்சாரம். என் கிருபையால தான் நடக்க வேண்டிய விஷயம். பண்ணின நானே தான் அதுகளை போக்கடிக்கவும் முடியும். எங்கிட்ட பக்தியில வா, கொஞ்சம் கொஞ்சமா போக்கடிக்கிறேன். ஒருத்தன் மனசை இந்திரியங்களை அடக்கி ஞான வழியிலே போறான்னா அதுவும் என் அனுகிரகத்தினாலேதான், நான் அலோ பண்றதுனாலே தான் நடக்கிறது.
வேறே வேறையா தெரியறதை விட்டுட்டு உன்னையே பிடிச்சுக்கணும், அதுவே ஆகணுங்கிற ஆசை அத்வைத வாசனை என்கிறது. அது ஒத்தனுக்கு வர்றதே என் அனுகிரகத்தாலே தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இந்த பகுதியினுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.